ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசை serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை serial இல் ரோஹிணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இவங்க எப்படி மலேசியா போகலாம், நீ வந்து சொல்ல மாட்டியா சொன்னாங்க. நான் சொல்லியாச்சு எவ்வளவோ, ஆனால் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா வாசலில் வந்து போலீஸ்காரர் வர்றாரு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி, ஐயோ முத்து ஏதோ தப்பு பண்ணிட்டான், போச்சு போச்சுன்னு எல்லோரும் கத்துறாங்க. பாஸ்போர்ட் வந்து விசாரிக்கிறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நான் தான் பயந்தே போயிட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறம் எல்லோரும் விசாரிக்கிறாங்க. நம்ம மலேசியா போகிறது போகிறது தான், இதை யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரோஹிணி அஜிஜோ இதுக்கு வேறு ஏதாவது பிளான் பண்ணால் தான் லாய்க்கு, இதுக்கப்புறம் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே அப்போ வந்து எல்லாட்டும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ரோஹிணி அங்கேருந்து வந்து எங்கள் அப்பா வேர்ல்டு டூர் போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விஜயா குட்டி என்ன இப்படி சொல்கிற, அப்போ பாஸ்போர்ட் கிடைக்காது, உண்மையிலே ஜெயிலில் இருக்கும். ஓ அப்படியா, சரிதான் சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரோகிணி நேத்தியே வந்து பார்த்தீங்கன்னா வித்யா கூட சேர்ந்து பிளான் பண்ணினாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்துடுறாரு. நேராக வந்து எப்படி சொல்கிறேனே தெரியலம்மா, உங்கள் அப்பாவுக்கு என்னாச்சு தெரியுமா சொல்லி கதறி அழ ஆரம்பிச்சா. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. உடனே வந்து சொல்கிறாங்க, உங்கள் அப்பா அங்கே ஜெயிலையே வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதிரிகள் அவர் வந்து இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுறாங்க. நான் மனோஜ் கிளம்பு, நீங்கள் ரெண்டு பேரும் உடனே இறுதிச்சடங்கு முன்ன கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. அதுக்கெலாம் அவசியமே இல்லை, அங்கேயே எல்லாம் முடிச்சுட்டாங்கம்மா, நீங்கள் இப்போ போக வேண்டாம்மா, இப்போதைக்கு நீங்கள் போனீங்கன்னா எதிரிகள் நிறைய இருக்கா, உங்களே ஏதாவது பண்ணிடுவாங்க, அதனால் இப்போதைக்கு நீங்கள் மலேசியா போகிறது சரி கிடையாது, நீங்கள் மட்டும் இல்லை யாருமே மலேசியா போகாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. முத்துக்கு க்ளீனாக தெரிஞ்சு போச்சு, ஓஹோ இவ தான் ஏதோ பிளான் பண்ணி வேணும்னே கெடுத்து விட்ருக்கா. உடனே சரிம்மா நாங்கள் யாருமே மலேசியா போகல சொல்கிறாங்க. உடனே ரோகிணி மயங்கி விழுந்து கதறி அழுது துடிச்சு அப்பா அப்பான்னு உடனே எல்லாருமா வந்து பார்த்தீங்கன்னா அவளை தண்ணி கொடுத்து பயங்கரமாக நம்பர் தான் நம்ப வேண்டாமா எனக்கு தெரிலங்க மீனா அப்படி சொல்கிறாங்க. இதெல்லாம் பக்கா பிளான், பார்த்தாலே தெரியுது மலேசியா போகக்கூடாதுன்னு சொல்லி இவ தான் பிளான் பண்ணியிருக்கான்னு முத்துக்கு தெரிஞ்சு போச்சு. எல்லாமே ரோகிணி போட்ட பிளான் தான், எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அவன் மலேசியாக்காரியே இல்லை, இவ ஒரு உண்மையை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து வந்து சொல்ல, என்னங்க இந்த நேரத்தில் எப்படி சொல்கிறீங்க? ஆமாம் அது எப்படி கரெக்டாக நம்ம போகிறோம்னு சொன்னோடனே அவங்க அப்பா இறப்பாங்க, எல்லாமே பிளான், உனக்கு புரியலை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சரி எல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ரோகிணி கதறி அழுறாங்க. நீ கவலையப்படாத, உங்கள் அப்பா பார்த்த மாதிரி உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீ கவலையே படாத, உங்கள் அப்பா உன்னை எப்படி மகாராணியாக வளர்த்தாரோ அதே மாதிரி வளர்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ கதறி அழுறாங்க. அந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுத்து ஃபோன் பேச போயிடுறாரு. உடனே வித்யாவுக்கு கால் பண்ணி பக்காவாக பிளான் வந்து பண்ணியாச்சு, அதுபடி நடந்து போச்சு. ஒரு வழியாக வந்து மலேசியா போகிறத தடுத்து நிறுத்தியாச்சுடி அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கும் எந்த சந்தேகமும் வரல, யாருக்கும் எந்த சந்தேகம் வரல, பக்காவாக ட்ராமா பண்ணி அழுது கதறி ஒரு வழியாக முடிச்சிட்டேன், இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சொல்கிறாங்க.
இதே மெயின்டைன் பண்ணி வேறு எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து தெரிஞ்சு போச்சு, இவ பொய் சொல்கிறா அப்படி சொல்லிட்டு அப்புறம் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கனவு காண்றாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா முத்து போட்டு அடி என்ன அடித்து அவங்கள வந்து இது பண்ணி அவங்கள வந்து அடித்து கடித்து உண்மையை சொல்லு சொல்லி அவங்க வந்து வெளிநாட்டில் இருக்க உண்மையை சொல்கிற மாதிரி கனவு கண்டா பதறி போய் வந்து முழிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு, ஏதாவது கனவு கண்டியா? ஆமாங்க கனவு கண்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுநாள் நான் வீட்டிலே இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் ஷோரூமுக்கு வரேன் அப்படின்னு சொல்ல சரி சொல்லி மனோஜ் கூட ஷோரூம் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சிந்தாமணிக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இதை எப்படியா மீனா மாமியாருக்கு அவளை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு வேணும்னே அந்த மீனா வீட்டுக்கு வர்றாங்க. மீனா வீட்டுக்கு அந்த மாமியார் கூட அந்த மீனா மாமியார் பரதநாட்டிய இடத்துல வந்து வராங்க. அவங்க கூட சிரிச்சு சிரிச்சு பேசி பழகிறாங்க. எப்படியாவது இவங்கள நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு மீனா வர விடாம ஆக்கணும், மீனாவை கெடுக்கணும் அப்படின்னா இவங்களுக்கும் வந்து பிடிக்கல, இவங்க கூட நம்ம செட்டு சேர்ந்துட்டா ரெண்டு பேருமா செஞ்சு பண்ணிடலாம் சொல்லி பிளான் பண்ணுறாங்க. அதே சமயம் இங்கே வந்து ரோகிணி வந்து உண்மையான அப்பா ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. உண்மையான அப்பா ஃபோட்டோவை நம்ம வந்து வச்சாதான் சரியாகும், இதுக்கு மேல் நம்ம பொறுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உண்மையான அப்பா ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வராங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மீனா முத்து ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ் வீட்டிலேருந்து இந்த ஃபோட்டோவை பார்த்துருக்காங்க. அதனால மீனா இந்த ஃபோட்டோவை எங்கேயோ நான் பார்த்துருக்கேனே அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து வசமாக வந்து ரோகிணி வந்து மாட்ட போகிறாங்க. அந்த ஃபோட்டோ ஒன்று வச்சே மீனா வந்து கண்டுபிடிச்ச போகிறாங்க. இது வந்து கிறிஸ் வீட்டில் இருந்ததுன்னு கண்டுபிடிக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போதோ அப்படி ஒவ்வொரு வண்டவாளமாக தண்டவாளத்தில் ஏறப்போது பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.